Hi friends, welcome to girinivashVlog. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வைரவன்பட்டி வைரவன் கோவில் தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிவன் கோவில் ஆகும். இக்கோயில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வைரவன்பட்டி என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இத்தலம் முன்னால் வடுகநாதபுரம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் பிள்ளையார்பட்டியிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் அல்லது 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இக்கோயிலில் மூலவராக வைரவன் சாமி உள்ளார். அவர் வளர் ஒளி நாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவி வடிவுடை அம்பாள் ஆவார். கோயிலின் தல மரங்கள் அழிஞ்சி. கோயிலில் தல தீர்த்தமாக வைரவர் தீர்த்தம் உள்ளது. இந்த தீர்த்த குளத்தோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்பகாசுரனை அழித்து அதனால் அந்த பாவத்தை போக்க சூலாயுதம் ஊன்றி உருவாக்கிய குளமே இந்த தீர்த்த குளமாகும். இந்த கோவிலில் முப்பிலி கருப்பர் என்று ஆக்ரோஷமான ஒரு முனீஸ்வர தெய்வம் உள்ளார். சனி தோஷம் இருந்தால் இக்கோவில் துலாபாரம் உள்ளது. அங்கு அரிசி, சர்க்கரை, வெல்லம், உளுந்து கொடுத்து வழிபட்டால் சனி பகவானின் உக்கரம் குறையும். இந்த கோவில் 5 நிலை ராஜகோபுரத்தை கொண்டு அமைந்துள்ளது. இக்கோயிலின் தல விநாயகராக வளரொளி விநாயகர் ஆவார். இந்த கோவிலில் சம்பக சூர சஷ்டி, பிள்ளையார் நோன்பு உள்ளிட்ட பல விழாக்கள் நடைபெறுகின்றன. என்னதான் இது சிவன் கோவிலாக இருந்தாலும் பைரவருக்கு பிரசித்தி பெற்ற கோவிலாக தான் விளங்குகிறது. இங்கே இருக்கிற அம்மனுக்கு காதுகள் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். சன்னதி பக்கத்தில் 2 பள்ளிகள் இருக்கும். நம் வேண்டுதலை அந்த பள்ளிகள் மூலம் அம்மனுக்கு தெரிவிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள பைரவர் தீர்த்தத்தை எடுத்து வீட்டில் பூஜை அறையில் வைத்து 48 நாட்கள் வழிபட்டு பிறகு இந்த தீர்த்தத்தை குடித்து வந்தால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோவில் பார்த்திங்கன்னா நம் நாதஸ்வர நாடகத்தில் அடிக்கடி இந்த கோவிலை காட்டுவாங்க. இந்த கோவிலில் தான் அவங்க 2 பேரும் நாதஸ்வரம் வாசிப்பாங்க. இந்த நாடகத்தில் மௌலி சார் பார்த்திங்கன்னா அடிக்கடி வளர்வொளிநாதன் அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். அது இந்த கோவில் தான்.
இவர் தான் கருவறையில் இருக்கிற சிவன் வளரு ஒளிநாதன். அப்படியே சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு கோயில் பிரகாரத்தில் சுற்றி வந்தாச்சு. இங்கே இருக்கிற வைரவர் கோயிலுக்கு மட்டும் கருவறை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அப்படியே கருப்பு கலரில் கட்டியிருந்தது கட்டடம். அப்படியே கருவறை சுற்றி வரும்போது அங்கே குதிரை வாகனம், வெள்ளி குதிரை வாகனம் வச்சுருந்தாங்க. அப்படியே அதையும் பார்த்துட்டு வந்தாச்சு. ஒன் டே ட்ரிப்பாக நம்ம பிளான் பண்ணோம்னா பிள்ளையார்பட்டி வயிரவர் கோயில், அப்படியே குன்னக்குடி முருகன் கோயில் மூணையும் நம்ம ஒரே நாளில் பார்த்துலாம். எல்லாமே பக்கம் பக்கமாக தான் இருக்குது. பிள்ளையார்பட்டியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் வைரவர் கோயில். அதுவும் மாதிரியே பிள்ளையார்பட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்கிட்ட தான் நம்ம குன்றக்குடி முருகன் கோயில் இருக்குது. நம்ம மூணுமே ஒரே நாளில் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். அப்படியே நாங்களும் நல்லா சிறப்பாக தரிசனம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே மண்டபத்தில் உட்காந்துட்டு அடுத்து குன்றக்குடிக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். இதுவும் பக்கத்துலேயே இருக்குது. பாருங்கள், நம்ம இப்போ குன்றக்குடிக்கு வந்தாச்சு. நம்ம காரை பார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கோயிலுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். பக்கத்தில் தான். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வர்றது. இந்த 3 கோயிலுக்குமே இப்போ தான் நாங்கள் ஃபேமிலியோட ஃபஸ்ட் டைம் வரோம். நாங்கள் வந்த அன்றைக்கி எந்த இந்த 3 கோயிலுமே கூட்டம் அவ்வளோவா இல்லை. கொஞ்ச நேரத்தில் சாமி பார்த்தாச்சு.
இப்போ குன்றக்குடியில் தரிசன நேரத்தை பார்த்துடலாம். காலையில் நட திறப்பு பார்த்திங்கன்னா காலையில் 5 மணிக்கு. அடுத்து காலையில் நட சாத்துறது வந்து பார்த்திங்கன்னா மதியம் 12:30 மணிக்கு. காலையில் 5 மணிலேருந்து மதியம் 12:30 மணி வரைக்கும் இருக்குது. அடுத்து சாயங்காலம் பார்த்திங்கன்னா நட திறப்பு 4 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் கோயில் நட திறந்துருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது திருவிழா காலங்களில் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த டைமிங்கை பார்த்துக்கோங்க. நாங்கள் போயிருந்தப்ப வெள்ளிக்காப்பு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. முருகனை நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. ஒரு சின்ன மலை தான் இருந்துச்சு, ரொம்ப எல்லாம் இல்லை, ஹைட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ கோயிலுக்கு நுழைஞ்சாச்சு. நாங்கள் இங்கே சிறப்பு தரிசனம் 10 ரூபா இந்த டிக்கெட்டு. சாமி இன்னும் கொஞ்சம் முன்னாடியே பார்க்குற மாதிரி இருந்துச்சு, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அதில் போய் பார்த்தோம் நாங்கள். இங்கேயும் கூட்டம் அவ்வளோக்கா எல்லாம் கம்மியாக இருந்துச்சு. சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பிரகாரத்தை சுற்றிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.